Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக பயங்கரமான ஒரு எச்சரிக்கையான தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி ஒரு ஆபத்தான நாளாக சொல்லப்படுது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 25ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு கிழமை வெள்ளிக்கிழமை. அன்று என்ன வெள்ளிக்கிழமை, அன்று ஏன் எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே கேட்பீங்க. ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கும். ஸோ என்னங்கிறத சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. அன்று மகா நவமியானது வருது. அன்று அதே நாளில் ஆயுத பூஜையும் வருது, சரஸ்வதி பூஜையும் வருது. அன்று மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு முக்கியமான நாள், நவராத்திரியுடைய கடைசி நாள். ஸோ இப்படி பல சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை யாரும் தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுனால அது ஒரு எச்சரிக்கையான நாளாக சொல்லப்படுது. இந்த எச்சரிக்கையான நாளில் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறதுனால பூஜை புனஸ்காரங்கள் எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இல்லைன்னா இந்த வீடியோவை வந்து பாருங்கள். கண்டிப்பாக இனி இந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புனிதமான ஒரு நாளாக கருதப்படுது. அதனால தான் நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் இது ஒரு ஆபத்தான நாள் அப்படின்னு சொன்னேன். ஆபத்துன்னு சொன்னால் தான் கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணுவீங்கிறதுனால தான் சொன்னேன். ஸோ என்ன பண்ணும் இந்த நாளில், இதை நாம் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக ஆயுத பூஜையாக இருந்தாலும் சரி, சரஸ்வதி பூஜையாக இருந்தாலும் சரி, இந்த பூஜை வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு கொண்டாடப்படுவதனுடைய பலன்கள் பற்றி நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்பூஜை கொண்டாடப்படுவதற்கான அவசியமும் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எல்லாருக்குமே பொதுவான பூஜை என்பது நீங்கள் புரிந்துக்கணும். கொலு வைத்திருப்பவர்களும் சரி, கொலு வைக்காதவர்களும் சரி, இப்பூஜையை சிறப்போடு கண்டிப்பாக அவங்கவுங்க வீட்டில் கொண்டாடணும். இந்த பூஜை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பெரு தேவியாரான லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி ஆகிய தெய்வங்களை வணங்குவதற்கான சிறப்பு பூஜையாகும். இப்பண்டிகையை அனைவரும் தங்கள் வீடுகளில், தொழில் செய்ய இடங்களில் கொண்டாடி மகிழணும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அத்தனைக்குமே பூஜை செய்வது ஆயுத பூஜை என்றும், வீட்டில் படிக்கக்கூடிய புத்தகம், பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அனைத்திற்கும் பூஜை செய்வது சரஸ்வதி பூஜை என்றும் கொண்டாடப்படுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொண்டாடப்படுவதற்கான காரணம். அதாவது ஆயுத பூஜைனா நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் அத்தனைக்குமே பூஜை செய்கிறது. சரஸ்வதி பூஜைனா வீட்டில் இருக்கக்கூடிய புத்தகம் பொருட்களுக்கு பூஜை செய்கிறது. இந்த பூஜை தான் சரஸ்வதி ஆயுத பூஜை கொண்டாட்டம் என்று சொல்லப்படுது. இவ்வாறு கொண்டாடப்படக்கூடிய இந்த பூஜைகள்னால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த வீடியோவில் என்ன மாதிரியான பூஜைகள் செய்தால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக அது என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மனிதனுடைய உடல் வளர்ச்சிக்கு வலிமையும் வளமான வாழ்க்கைக்கு செல்வமும் கல்வியும் மிகவும் அவசியமாக இருக்கிறது. அவ்வாறு உடல் வலிமை வெளிப்படுத்தக்கூடிய சக்தியாக துர்கா தேவியையும், வாழ்க்கைக்கு தேவையான செல்வ வளத்தை நல்கக்கூடியவராக ஸ்ரீ மகாலட்சுமி அம்மையாரையும், அறிவையும் ஆற்றலும் தரக்கூடிய கல்வியின் தேவதையாக சரஸ்வதி தேவியும் வழிபட்டு அந்த தேவருடைய அருளை பெற்று வலிமை, செல்வம், கல்வி ஆகிய மூன்றினும் பெறுவதற்கு கொண்டாடப்படக்கூடிய தினம்தான் இந்த நவராத்திரி என்று மிகப்பெரிய திருவிழாவாக சொல்லப்படுது. முதல் 3 நாட்கள் துர்க்கையும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கும், அதனை தொடர்ந்து வரக்கூடிய 3 நாட்கள் சரஸ்வதிக்கு உரிய தினங்களாக சொல்லப்படுது. இந்த 9 நாட்களுக்கு பிறகு 10வது நாள் 3 தேவியரும் பராசக்தியாக எழுந்தருளி மகிஷாசுர அசுரனை வதம் செய்வதாக புராணங்களில் கூறப்படுது. இதனையே விஜயதசமியாக நாம் கொண்டாடி வருகிறோம். உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களில் நீக்கமற இருப்பவர் சரஸ்வதி. எனவே ஆயுத பூஜையோடு சரஸ்வதி பூஜையும் சேர்த்து கொண்டாடுவது இப்படி தான் உருவாச்சு. கல்வியுடைய கலைகளுக்கு உரியவராக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சரஸ்வதி திகழ்கிறாங்க. ஆயுத பூஜைக்கு மறுநாள் விஜயதசமி என்று புதிதாக தொழில் தொடங்குறவங்க கண்டிப்பாக இந்த நாள் பார்த்து தொடங்கலாம். ஏன்னா இந்த தினத்தில் துவங்கினால் அந்த வருடம் முழுவதும் அவங்களுடைய தொழில் சிறப்போடு நடந்து செல்வ வளம் பெருகும் என்பது ஐதீகம். அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த ஒரு நாள் நல்ல நாள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேலும் இவ்வாறு தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் உங்களுடைய பொருட்கள் அந்த நாள் அன்னைக்கு பூஜை செய்ய வேண்டும். ஒரு பென்சிலாக இருந்தாலும் சரி, ஒரு பேப்பராக இருந்தாலும் சரி, ஒரு டேபிளாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களே, அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய எல்லா பொருட்களையுமே அன்று பூஜை செய்ய வேண்டும். முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருட்களை எல்லாமே சுத்தமான தண்ணீரில் கழுவிக்கொண்டு அவற்றுக்கு பால் மற்றும் தண்ணீர் சேர்த்து அபிஷேகம் செய்து அதன் பிறகு அதுக்கு சந்தன குங்குமம் போட்டு வைக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேஜை இந்த மாதிரி பொருட்கள் இருந்தால் செய்யணும். பின்னர் நாம் தொழில் செய்யக்கூடிய இடத்தை சுத்தம் செய்து அலங்காரம் செய்து வாழை இலை போட்டு படையிலிட்டு ஆயுதங்களை அவ்விடத்தில் வைத்து தீபம் ஏற்றி பூஜை செய்ய வேண்டும். நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுக்கு அன்றைய தினம் நம்மளால் முடிந்த சலுகைகளை செய்ய வேண்டும். இதனால் அவர்களுடைய மனம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்தியாகவும் சந்தோஷமும் கொள்வாங்க.
இவ்வாறு செய்வதால் நமது தொழில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலோங்கி செல்லும். அதனால் கண்டிப்பாக தொழில் செய்கிறவங்க இதை பண்ணுங்க. தொழில் புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அனைவருமே கொண்டாட வேண்டிய முக்கியமான பூஜை. ஸோ அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இதை பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. மேலும் இதனை தொடர்ந்து இதே வீடியோவில் இன்னொரு ஒரு முக்கியமான தாள்களையும் ஷேர் பண்ணுறேன். மனபயம் நீக்கக்கூடிய கமல பந்தத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன். அது என்ன கமல பந்தம், அது எப்படி நாம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பயத்தோடு தான் வாழ்கிறோம். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான பயத்தோடு வாழ்கிறோம். ஒரு நாளும் பயம் இல்லாமல் நாம் இருக்கிறதில்ல. மனபயம் நீங்கி கமலபந்தம் நம்மளுக்கு உண்டாகிறதுக்கு நாம் கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். அது என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்க்கலாம். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு வரப்போகக்கூடிய பிரச்சனை பார்த்து இன்றே பயந்து பதட்டப்பட்டு நடுங்கி இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இந்த கலியுகத்தில் நம்ம துரத்தக்கூடிய பயத்திலிருந்து பதட்டத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய வழிபாடு முருகன் வழிபாடு. அது நாளை நாள் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா நாளை நாள் சஷ்டியானது வருது. முருகர் இருக்கின்றார் என்பதற்கு சாட்சி பாம்பன் சுவாமிகள். பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் நேரில் வந்து காட்சி தந்திருக்கிறாரு. அந்த முருகப்பெருமானுடைய அருளால் பாம்பன் சுவாமிகள் நமக்கு நிறைய பந்தங்களை கொடுத்துருக்குறாங்க. அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பந்தம் தான் கமல பந்தம். இது நம்ம மனதிற்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய பந்தம். இந்த பாடலை நம்மளுடைய வீட்டில் நாளை நாள் எந்த நேரத்தில் எப்படி உச்சரிக்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய மனப்பதட்டத்திலிருந்து வெளிவருவதற்கு எளிமையான ஒரு ஆன்மீக சொல்லக்கூடிய பரிகாரம் தான் இது. ஸோ தெரிஞ்சுக்குங்க. இந்த பாடலை நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் உச்சரிக்கலாம். பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடையில் கமல் பந்தம் என்று கேட்டால் கொடுப்பாங்க. ஸ்டிக்கராக கிடைக்கும். குறிப்பாக பிரசித்தி பெற்ற முருகன் கோவிலில் வெளியில் இருக்கக்கூடிய கடைகளில் இந்த சக்கரம் விற்கும். அப்படி இல்லையே கைபேசியில் கூகுளில் கமலப்பந்தம் என்று போட்டாலே இந்த வரைபடம் உங்களுக்கு உதவிடும். அதை பிரிண்ட் எடுத்து உங்கள் கண் முன்னே நாளை நாள் ஒட்டி வைத்து கொள்ளுங்கள். மறைவாக ஒட்டக்கூடாது. உங்கள் கண்ணுக்கு அதை அடிக்கடி தெரிய வேண்டும். நீங்கள் பெண்களாக இருந்தால் அதை உங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் கதவின் மேல் ஒட்டி வைங்க, அல்லது உங்கள் வீட்டு பீரோவின் மேல் ஒட்டி வைங்க. அடிக்கடி உங்கள் கண்களில் பட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கர்மா இதை படிக்க விடாமல் தடுக்கும். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கர்மா இதை படிக்க விடாமல் தடுத்துடும். அதுக்கு தான் கண் பார்வையில் வைத்துட்டிங்கன்னா படிக்க முடியும். ஒரு நாளைக்கு நாளை நாள் 6 முறை இந்த கமல பந்தத்தை நீங்கள் படித்தா உங்களுடைய மன அமைதி கிடைக்கும். நிறைய பேர் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனபயம் மனப்பதட்டத்தால் இரவில் தூக்க மாத்திரை போட்டுக்கொண்டு தான் தூங்குவீங்க. தொடர்ந்து ஒரு நாளிலிருந்து 6 நாள் 6 முறை தூங்க செல்வதற்கு முன் இந்த கமல பந்தத்தை படித்து பாருங்கள். தூக்க மாத்திரையே இல்லாமல் தூக்கி போட்டு விடலாம். நிம்மதியான தூக்கம் கிடைக்கும், மன அமைதி பெறுவீங்க.
அப்படிப்பட்ட கமலம் வந்த பரிகள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப பவரு. அதனால் மறக்காமல் இந்த பரிகாரம் மனபயம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். மெயினாக ஆயுத பூஜையை பற்றி ஷேர் பண்ணிட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் ஆயுத பூஜையில் என்ன மாதிரி படையல் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக அவங்களும் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜையை பற்றி தெரிஞ்சு இந்த வழிபாடெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.